நடிகை கௌதமி மற்றும் அவரது அண்ணன் ஸ்ரீகாந்த் ஆகியோரது திருவள்ளூர் மாவட்டம் கோட்டையூரில் உள்ள நிலத்தை விற்பனை செய்ய கடந்த 2015ஆம் ஆண்டு சென்னை வேளச்சேரி பகுதியைச் சேர்ந்த அழகப்பன் என்பவருக்கு சுங்குவார் சத்திரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பவர் செய்து கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் அழகப்பன், ரகுநாதன், சுகுமாரன், பலராமன் ஆகிய 4 பேர் நிலத்தை அபகரித்து பண மோசடி செய்து ஏமாற்றியதாக நடிகை கௌதமி காஞ்சிபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாருக்கு புகார் அளித்திருந்தார். புகாரின் அடிப்படையில் நேற்று இரவு சென்னையில் அழகப்பன் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது காஞ்சிபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மருந்துலாம் சாப்பிட வேணும்னு அர்த்தம் என்ன? இப்போதான் நல்லா இருக்குன்னு சொல்ல வரியா?
எப்பவுமே நல்லா இருக்கும்.
ம், ரெண்டு வழக்கு உங்கள் மேலே பதிவு பண்ணியிருக்கு.
ரெண்டு இல்லை, இன்னும் நிறைய கூட பதிவு பண்ணுவாங்க.
என்ன நிறைய இருக்கா?